நீ பாடணும்னு அதை எவ்வளோ நாள் வேண்டியிருக்கேன் தெரியுமா? இது என்னோட கனவும் லட்சியமாவும் இருந்தது. இன்னைக்குதான் அது நிறைவேற போகுது. இது எல்லாத்துக்குமே காரணம் கார்த்திக் தம்பி தான். கார்த்திக் தம்பியை நீ கைப்பிடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயமும் நடக்குது. அவருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி தான் நீ எப்பவுமே
இந்தாங்க வாங்க.
சரிங்க.
ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஆ, அப்படி தானே? ஆ, லூசு பயல, தின்னது ஜமிக்கணும், அதுக்கு தானே சுத்துற? ஆ, உட்காரு. ஏய் உட்காரா, உட்கார, உட்கார். எச்சு படம் பேச்சு ராசிகர். பிடிச்ச ஒன்று கட்டு, பிடிச்சி கட்டு ஒன்று. கழுத்தை குடுறா, கழுத்தை குடுறா, கழுத்தை கொடு, கழுத்தை கொடு, கழுத்தை கொடு. அப்போ
சரி சரி சரி, பா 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 பா.
கழுத்தை சரி, இந்த வரேன். இங்கே கழுத்தை கூட போ. சரிப்பா, சரிப்பா, பா, சரி வா, சரி வா, போ.
தலை நீ விடுங்க.
சரி அப்போ, சரி அப்போ. ஆ, மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அந்த கை, இந்த கை.
நீ கும்பிடு, அப்போ தான் அவன் கும்பிடுவான்.
கும்பிடு.
சாமி கும்பிட போ.
இவ்வளோ நேரம் கும்பிட்டா?
இவ்வளோ நேரம் கும்பிட்ட, கும்பிடு.
சரி, அந்த கை. ஆ, அப்படிதான்.
இப்படிதான், அப்படிதான். எந்திரிச்சு நின்று கும்பிடணும். ஆ, குஞ்சியை காட்டிக்கிட்டு அப்படி யாராச்சும் படுத்திருப்பாங்களா? யாராச்சும் இப்படி குஞ்சியை காட்டிக்கிட்டு படுத்திருப்பாங்களா நான் கேட்குறேன். ஆ, இந்தா போ. இப்படி யாராச்சும் குஞ்சியை காட்டிக்கிட்டு படுத்திருப்பாங்களா? ஆ, யாராச்சும் படுத்திருப்பாங்களான்னு கேட்குறேன். ஆ.
எதுக்கு இப்படி சத்தம்? வீடியோ வேற.
ஆ, சரி. ம், மூடு, சூத்த மூடு, கொஞ்சம் மூடு, கொஞ்சம் மூடு, மூடு, கொஞ்சம் கொஞ்சம் மூடு, மூடு, கொஞ்சம் மூடு. ஐயோ.